ஏம்மா என்னம்மா இது? கடைக்கு போடணும்னு சொல்லி கூட்டியாந்துட்டு இப்படி நகை கடைக்கு கூட்டியாந்துருக்க, எதுக்கு இங்க கூட்டியாந்துருக்க?
அதுவா, அது வேற ஒண்ணும் இல்லடா, மளிகை சாமான் தீந்து போச்சுல, அத வாங்குறதுக்காண்டி உன்னைய கூட்டி வந்தேன்.
ஏம்மா என்னம்மா கிண்டல் பண்றீங்க? மளிகை சாமான் வாங்க மளிகை கடைக்கு தானே போகணும், நகை கடைக்கு எதுக்கு வருவீங்க? நகை வாங்க தான் நீங்க வருவாங்க.
தெரியுதுல, அப்ப ஏன்டா தெரிஞ்சுக்கிட்டே கேக்குறோம்? நகை எடுக்கிறதுக்காண்டி தான் கடைக்கு வந்திருக்கேன்.
நகை எடுக்கவா? என்னம்மா சொல்றீங்க? என்ன நகை எடுக்க போறீங்க? யாருக்கு?
எல்லாம் உன் பொண்டாட்டிக்கிட்டியா?
என்னது என் பொண்டாட்டிக்கு எடுக்க போறியா? ஏம்மா இப்பதான் நான் வீட்டுல வந்து பொட்டி பொட்டியா நகையை என் பொண்டாட்டிக்கு கொடுத்துட்டு வந்தேன், மறுபடியும் அவளுக்கு நகை எடுக்கணும்னு சொல்ற? அப்படி என்னத்தை தான் நகை எடுக்க போற?
ஐயோ ஏன்டா இப்படி குறுக்கா மறுக்கே கேள்வி கேட்டு கிடக்க? இப்ப கொடுத்த நகையெல்லாம் நான் காலகாலமா அவளுக்காண்டி சேர்த்து வச்சிருந்த நகையை அவ கையில ஒப்படைச்சிருக்கேன் அம்பிட்டுக்கியா. மத்தபடி அந்த நகையை காலையில ராத்திரின்னு போட்டுக்க முடியுமா கழுத்துல? இல்ல தினமும் தான் போட்டுக்க முடியுமா? ஏதாவது விசேஷம் வந்தாத்தே வீட்டுல இருந்து எடுத்து போட்டுக்க முடியும். மத்தபடி அதை பீரோக்குள்ள வச்சு பூட்டி தானே வைக்க முடியும். ஆனா இப்ப எடுக்க போற நகை காலத்துக்கு அவ கழுத்துல நிரந்தரமா இருக்கிற மாதிரி ஒரு நகை எடுக்கணும். இன்னுமாடா உனக்கு புரியல? அவ கழுத்துல போடுறதுக்கு தாலி சரடு எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கேன்டா.
தாலி சரடா?
ஆமாம்பியா, எங்க காலமடியா கடைக்கு இப்ப இல்ல எல்லாரும் கழுத்துல தங்க சரடு தானே கல்யாணம் முடிஞ்ச உடனே போட்டுக்கிறாவோ, அதுதான் கௌரவம்னு நினைக்கிறாவோ. நாங்களாம் அந்த காலத்துல மஞ்சள் கழுத்துல தாலி போட்டிருந்தோம். தினமும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு அந்த மஞ்சளோட மகிமை பெருமை எல்லாம் எங்களுக்கு தெரியும். இப்ப இருக்கிற பிள்ளைங்க அப்படியே கணக்கு சொல்லு பாப்பா, அதுக்கு என்ன செய்ய முடியும்? காலத்துக்கு ஏத்த மாதிரி நாமளும் அப்டேட் ஆயிடணும்ல.
என்னது அப்படியே கிட்டா?
அடே காலத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளும் நம்மளும் மாத்திக்கணும்னு சொன்னடா. சில்லி பாய் தவறே, இப்படி குறுக்க மறுக்க கேள்வி கேட்காத. வந்து கூட வந்து பாரு, உன் பொண்டாட்டிக்கு எந்த செயினும் பொருத்தமா இருக்கும்னு பாரு, நீயே எடுவா.
Welcome sir, welcome ma'am. வாங்க, என்ன பாக்குறீங்க?
தம்பி, ஒரு 5 பவுன்ல தாலி சரடு 3 நாளைக்கு முன்னாடியே வந்து செய்ய சொல்லி ஆர்டர் பண்ணி போயிருந்தேன். அது ரெடி ஆயிடுச்சாப்பா?
என்னது 5 பவுனா?
உங்க பேர சொல்லுங்க மேம்.
தனலட்சுமிப்பா, என் மருமகளுக்காண்டி 5 பவுன்ல தாலி சரடு ஆர்டர் பண்ணியிருந்தேன். அது ரெடி ஆயிடுச்சான்னு கொஞ்சம் பார்த்து சொல்லுப்பா.
ஒரு நிமிஷம் மேம், நான் பார்த்துட்டு வரேன்.
ஏம்மா 5 பவுன்லயமா தாலி சரடு சொல்லியிருக்க?
ஆமாண்டா.
அடே கப்பா, ஏம்மா தங்க விற்கிற வழியில ஒரு பவுன் எடுக்கிறதுக்கே அவ தடுமாறிட்டு கிடக்காவோ, நீ 5 பவுன்ல தாலி சரடு சொல்லிருக்கிய. அம்மால அதுக்காக அமௌண்ட் எங்க போவே?
அதெல்லாம் அம்மா பாத்துமே, அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற?
ஏம்மா வீட்டுல பொட்டி பொட்டி அவ்வளவு நகை கிடக்கு, அதோ அவளுக்கு போடுறதுக்கு அது போதாதம்மா, மேற்கொண்டு வேற 5 பவுன்ல போடணுமா? நானே அவளுக்கு எதுவுமே வாங்கி கொடுக்கல, ஆனா நீ இது அது அது இதுன்னு அள்ளி வாங்கி கொடுக்குறியம்மா. எப்படிம்மா இதெல்லாம்? ஒரு மாமியாரா இருந்துகிட்டு உனக்கு இதெல்லாம் சேர்த்துக்கு எப்படி மனசு வருது? சத்தியமே என்னால நம்பவே முடியல பாத்துக்க.
அட பாவி, என்னைய பார்த்தா அவ்வளவு கொடுமை கறி மாதிரியா கிடக்கே. ஏன் நான் எதுவுமே அவளுக்கு கொடுக்க கூடாதே என்ன? வரும்போது யாரும் எதுவும் கொண்டு வரல. அதே மாதிரி தான் செத்து சுடுகாட்டுக்கு போனதுக்கு அப்புறம் போகும்போது யாரும் எதுவும் கொண்டு போறது கிடையாது. இருக்கிறத வச்சுக்கிட்டு சந்தோஷமா வாழணும்டா. அதான் அம்மா பாலிஜி.
ஏம்மா எனக்கு தெரியுமா, இருந்தாலும் இந்த உன் ஃப்ரெண்டு அனலட்சுமி அந்த கிழவி இருக்குல்ல, அது கூட சேர்ந்துக்கிட்டு நீ எப்படி இவ்வளவு நல்லவளா இருக்குன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
1000 பேர் 1000 சொல்லுவாங்க, அதுல காதுல வாங்கக்கூடாது பாத்துக்க. குணம்ன்றது அவங்க அவங்களுக்கு தனித்தனியா இருக்கும், எல்லாருக்கும் ஒரே மாதிரியா இருக்காது. அவ கூட நான் சேர்ந்துக்கிட்டு சுத்திட்டு கிடக்கன்றதுக்காண்டி அவ கூட எனக்கு வருமா என்ன? தவறு என் மருமகளை நான் எப்பவுமே மகாராணியாட்ட தான் பார்ப்பேன். உன் மனசுக்கு பிடிச்ச பொண்ணை நீ கட்டிக்க போறேன்னு சொன்னேன். நானும் சரி உன் இஷ்டம் போல இருக்கட்டும்னு விட்டுட்டேன். ஏதோ ஒரு சின்ன மனஸ்தாபம், அதனாலதான் அம்மா உங்க மேல கோவம் வருது. மத்தபடி எனக்கு எந்த கோவமும் வருத்தமும் கிடையாது. நான் சந்தோஷமா தான் இதெல்லாம் செய்யறேன் பாத்தியா.
நீ சம்பாரிச்ச பணத்துல அம்மா ஒரு சீட்டு போட்டு வச்சிருந்தேன். அந்த காசெல்லாம் சேர்த்து வச்சுட்டியா இப்ப நகை எடுக்கிறதுக்கு வந்திருக்கும் பாத்திக்க. இந்தா கட்டப்பையில தான் கிடக்கு.
என்னது கட்டு பையில கிடக்கா? ஏம்மா கட்டு கட்டா பணத்தை இந்த கட்டு பையில வச்சு கொண்டு வந்தேன்.
ஆமாண்டா, கட்டப்பையில கொண்டு போனாதியா பாவம் ஏதோ கடைக்கு போறாவோ மளிகை சாமான் வாங்க ரேஷன் கடைக்கு போவேன்னு அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க மத்தவங்க. மணி பஸ்ல பணத்தை கொண்டு போனோம்னு வச்சுக்க மத்தவங்க கண்டுபிடிச்சிருவாங்களா, சேஃப்டி கிடையாது. அதுக்காக தான் அம்மா கட்டப்பையில கொண்டு வந்திருக்கேன்.
ஏம்மா நீ பெரிய ஆளுதம்மா போமா. ஆனா உண்மையில சொல்றதுமா எனக்கே ரொம்ப பொறாமையா இருக்கு பாத்துக்கியா.
ஏன்டா அப்படி சொல்ற?
பின்ன என்னவா, உன் மகனா நான் பிறக்கிறதுக்கு பதிலா பச்சைக்கிளி மாதிரி உன் மருமகளா பிறந்திருந்தா நீ கொடுக்குற எல்லா நகையும் மாட்டிட்டு நானும் சந்தோஷமா இருந்திருப்பேன். கழுத்து நிறைய, காது நிறைய, காலு நிறைய. ஆனா என்ன பண்றது, எனக்கு தான் அந்த கொடுப்பனே இல்லையா.
ஏன்டா இப்படி அலையிறவா? உன் பொண்டாட்டி வச்சுக்கிற நகை எல்லாம் உனக்கு தானே சொந்தா, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல தானே வச்சுக்க போறீங்க. அடேடே அடே, உனக்கு நகை மேல ஆசை வந்துருச்சாக்கா? பொதுவா நகை மேலாம் பொம்பளை பிள்ளைங்களுக்கு தான் ஆசை வரும், ஆம்பளை பிள்ளைக்கு ஆசை வரதை இப்பதான் அம்மா கேள்விப்படுது. கவலைப்படாதே, அம்மா கொஞ்சம் கொஞ்சமா பணத்தை சேர்த்து வச்சு உனக்குன்னு ஏதாவது சீட்டு போட்டு நகை எடுத்து தரேன், சரியா?
Thanks மாமி, என் செல்ல மாமி, லவ் you மாமி.
போதும் போதும், புகழாதே.
உன்னைய மாதிரி மாமியார் எல்லா மருமகளுக்கும், உன்னைய மாதிரி அம்மா எல்லா மகனுக்கும் கிடைச்சிட்டா எல்லாருமே ஹாப்பி தான்மா. உண்மையில நான் கொடுத்த வச்சுவேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாத்தீங்க. நீ தான் என் உயிர் உலகம் எல்லாமே.
அப்ப உன் பொண்டாட்டி மயிரா?
ஏம்மா
சும்மாடா, ரைமிங்ல சொன்னேன்.
ஆமா ஆமா, ரைமிங்க டைமிங்ல என்ன சொல்றேன், போதுமா போதும்.
பாத்தியா, பொண்டாட்டி பத்தி சொல்ல உடனே கோவம் பொசுக்குன்னு வருது பாரு. அம்மாவா பொண்டாட்டியான்னு பார்த்தா நீ யார் பக்கம் நிப்ப?
போய் நடுத்தரில் நிப்பேன். அந்த மாதிரி நிலைமை எனக்கு ஒரு நாளும் ஒரு போதும் வராதுமா. அன்பான அம்மாவும் அண்டர்ஸ்டாண்டிங் ஒய்ப்போ கிடைச்சிட்டாலே போதும், நம்ம லைஃப் எப்பவும் ஹாப்பியா இருக்கும்.
நல்லா தந்து பேசுத, பரவாயில்ல, உஷாரா தான் கிடக்கே. நீ பொழைச்சுக்கிடுவே பொழைச்சுக்கிடுவே.
மேடம், நீங்க கொடுத்த செயின் ஆர்டர் ரெடி ஆயிடுச்சு. இந்த டிசைன் தானே ஒரு முறை செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க மேடம்.
திறந்து பாருடா.
வாவ், செம அழகா இருக்கே.
பாக்குறதுக்கு நல்லா பாருங்கியா, நான் சொன்ன மாதிரி எல்லா டிசைனும் சூப்பரா தான் போட்டிருக்காவோ. இதுதான் பா, இதுதான் கரெக்டா இருக்கு.
ஓகே மேடம், நான் வெயிட் செக் பண்ணிட்டு பில் போட்டு கொண்டு வரேன். நீங்க அமௌண்ட் செட்டில் பண்ணிடுங்க. நான் உங்களுக்கு பேக்ல போட்டு கொண்டு வரேன்.
சரிப்பா, இந்தா.
கேஷை பில் கவுண்டர்ல கட்டிடுங்க சார்.
ஓகேங்க. ஏம்மா செயின் ரொம்ப நல்லா இருக்கு பாத்துக்க. எப்படிமா என்னைய கூட கூப்பிடாம எல்லாத்தையும் நீயே முடிவு பண்ணிட்ட? எனக்கு எந்த ஒரு வேலையும் வைக்காம நீயே எல்லா வேலையும் பாத்திருக்கிய.
ஒரு வேலை நடக்கணும்னா நாம தான் எந்திரிச்சு போய் செய்யணும். யாராச்சும் வருவாங்களா வேலை செய்வாங்களான்னு உட்காந்துருந்தா அந்த காலத்துக்கு அந்த வேலை நடக்கவே நடக்காதுடா. அந்த மாதிரி நானே நினைச்சேன், நடந்து வந்தேன், கடையில ஆர்டர் கொடுத்தேன், பாதி அமௌண்ட் கட்டிட்டேன், மீதி அமௌண்ட் கட்டணும் பாத்திக்க. இந்த கட்டப்பையில இருக்கிற காசு கொண்டு போய் அங்க கேஷ் கவுண்டர்ல காசு கட்டிட்டு வா போ.
சரிம்மா. அட அட அட, என்ன அம்மாயா, எங்க அம்மாவை நினைக்கும் போது எனக்கே புள்ள அடிக்குது. இவங்களுக்கு புள்ளையா பிறந்ததுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணிக்கணும். என் பொண்டாட்டி கண்டி எங்க அம்மா எவ்வளவோ பார்த்து பார்த்து செய்யறாங்க. பரவாயில்ல, பொண்டாட்டிகளுக்கு எதுவுமே செய்யாதனாலத்தியா முக்காவாசி புருஷனுங்க சண்டையில மாட்டிக்கிட்டு திக்கு முள்ளாடிட்டு கிடக்காளுவோம். ஆனா எங்க அம்மா எல்லா வேலையும் பாத்துக்கிறாங்கப்பா, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
காபில சர்க்கரை எல்லாம் கரெக்டா இருக்குங்களா?
ஆ கரெக்டா தான் இருக்கு.
எல்லாம் ஓகே, அற்புதமா தான் இருக்கு. ஆனா ஒரே சின்ன குறை தங்கச்சி.
என்னண்ணே என்னாச்சு?
அது வேற ஒண்ணும் இல்லம்மா, இந்த டீ காப்பில குடிக்கும் போது ஈவினிங் டைம்ல ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிடுவாங்களா, இந்த போண்டா பஜ்ஜி, அப்புறம் வடை சமோசா, அப்புறம் கேக்கு, இந்த மாதிரி ஏதாச்சும் ஒன்று செஞ்சு கொடுத்துருந்தா அப்படியே தொட்டு சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்திருக்கும்.
யோ மாமா, கேக்கு கேக்குதா? பேசாம சாப்பிடியா காப்பிய?
மாப்பிள்ள காப்பியை சாப்பிடலாம் முடியாது, குடிக்கதான் முடியும்.
யோ சிரிப்பே சுத்தமா வரலையா? ஏயா காமெடின்ற பேரு இப்படி படுத்துற?
மாப்பிள்ள ஆரம்பத்துல மாமா மாமான்னு சொல்லிக்கிட்டு மரியாதையா பேசினேன், இப்ப என்னையா வாயா போயான்னு சொல்ற? அதுவும் வீட்டுல எல்லாரும் வந்திருக்காவுலா, அவங்க முன்னாடியே இப்படிலாம் சொல்லாதியா, மான கேடா இருக்குல்ல.
மரியாதைன்றது தானா வரணும், கேட்டு வாங்க கூடாது. இப்படினால நானும் அப்படிதான் உன்னைய கூப்பிட்டு வந்தேன். ஆனா இந்த வீட்டுல நடக்கிறதுலாம் பார்த்தா எனக்கு கோவம் தான் வருது.
வைத்திஸ் கொலவரி, நான் என்ன பண்ணேன்?
என்னங்க பாவங்க அண்ணே, அவர் எதுவும் சொல்லாதீங்க. அவர் மேல எந்த தப்பும் கிடையாது, அவர் ஒரு அப்பாவி.
ஆமா, ஒரு குழந்தைக்கு கூட அப்பா ஆகுறதுக்கு தகுதி இல்லாதவன், அந்த அளவுக்கு நான் அப்பாவி தான், என்ன பண்றது?
ஐயோ மாமா ஆரம்பிச்சிட்டியா? ஏதோ சும்மா விளையாட்டுக்கு பேசுனேன். வாயா போயான்னு சொன்னா மரியாதை இல்லைன்ற அர்த்தம் கிடையாது. அந்த அளவுக்கு நான் பாசமா உரிமையா உங்ககிட்ட பழகுறன்றது அர்த்தம். அதனாலதான் அப்படி கூப்பிட்டேன். சரி விடு, இது மட்டும் உனக்கு பிடிக்கலன்னா அப்படி கூப்பிட மாட்டேன். உனக்கு எதுக்கு சங்கடம்?
அப்படிலாம் இல்ல மச்சான், நீ கூப்பிடு, நீ கூப்பிடாம வேற யாரு கூப்பிடுவோ? நானும் சும்மா விளையாடுறதுன்னு சொன்னேன். கூப்பிடு கூப்பிடு, உன் இஷ்டமால கூப்பிடு, வாடா போடான்னு கூட சொல்லு, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. உன் வாய்க்கு வந்தபடிலாம் பியாசு, எனக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது.
சரிங்க மாமா.
அச்சோ, சின்னது குடும்பமே சேர்ந்துக்கிட்டு கூட்டா உட்காந்து கிடக்கு. இன்னைக்கு என்ன கூத்து நடக்க போகுதுன்னு தெரியலையே. நாம வட்டிக்கு பணம் கொடுத்த விஷயம் இவங்களுக்கு தெரிஞ்சிச்சா தெரியலையான்னு தெரியலையே. எப்படி இவன் அவ புருஷன்கிட்ட சொல்லியிருப்பா, சொல்லாமலே இருப்பா. எப்படியாவது என்னைய பத்தி அவ புருஷக்காரர்கிட்ட போட்டு கொடுத்து இந்த வீட்டை விட்டு பொட்டியை படிக்க தூக்கிக்கிட்டு என்னைய வெளியே அமுக்கணும்னா அவ கங்கணம் கட்டிக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்கா. அப்படி இருக்கும்போது கண்டிப்பா அவ புருஷக்காரர்கிட்ட எல்லாத்தையும் சொல்லியிருப்பா, சொல்லாம இருக்க மாட்டாளே. அண்ணியாரே வந்துட்டு வராதமா, அங்க என்ன குசு குசுன்னு பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, சும்மாதியா. காபி குடிக்கிறீங்களா? என்ன நம்ம கேட்காமலே காப்பி குடிக்கிறீங்களான்னு கேக்குறா. ஒருவேளை காப்பியில ஏதாச்சும் கலந்துருப்பாளோ? எதுக்கு வம்பு, வேண்டாம்னு சொல்லிருவோம். இல்ல இல்ல வேண்டாம் வேண்டாம்.
ஏக்கா ஒரு காப்பியை குடிக்கா, குளிருக்கு கொஞ்சம் எதமா இருக்கும்ல. மழையும் வர மாட்டேங்குது, வெயிலும் வர மாட்டேங்குது, பனி பெஞ்சாப்புல கிடக்குல. 12 மணி கூட பனியா பெஞ்சிட்டு கிடக்கு. வெளியில தானே போயிட்டு வர, குளிரும்ல, ஒரு காப்பி குடி, உடம்புக்கு நல்லா இருக்கும்.
இவங்களா பாசமா அக்கறையா பேசுறத பார்த்தா அப்ப இந்த கண்டிப்பா இந்த விஷயம் இன்னும் இவளுக்கு தெரியல போல இருக்கு. இல்ல தம்பி வேண்டாம். என்ன ஒரு அதிசயம், எல்லா விஷயம் தெரிஞ்சு இன்னும் இந்த வீட்டுல இவ சொல்லாம கிடக்கலே, என்ன நடக்குதுன்னு தெரியலையே. இவ சொல்லாம இருக்கிறத பார்த்தா கண்டிப்பா அப்ப ஏதோ ஒரு விஷயம் இருக்கு. என்ன அண்ணியாரே வந்ததுல இருந்து முகமே தெரியல, ஒரு மாதிரியா இருக்கீங்க?
ஆமாக்கா, என்னாச்சு? முகமே ஒரு மாதிரியா இருக்கு, உடம்பு ஏதாச்சும் முடியலையா?
அது அது வந்து கொஞ்சம் படபடன்னு வருதுப்பா, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல. எல்லாம் கொழுப்பு. அது வேற ஒண்ணும் இல்ல, நீ உடம்புல நிறைய கொலஸ்ட்ரால் இருந்தா இப்படியா கொப்பள மாட்டோம் கொந்தளிச்சுக்கிட்டே வெளியே வருமா. அதான் உங்களுக்கு வியர்வை எப்படி கொதிச்சுட்டு வருதுன்னு நினைக்கிறேன். அதுதான் நான் அப்படி சொன்னேன்.
ஆமா ஆமா, இவளுக்கு நிறைய கொழுப்பு இருக்கு.
என்னது?
இல்லடி, நீ தானே எப்பவோ என்ன பொருளா எடுத்து தின்னுட்டு கிடப்ப. அப்ப அதுல இருக்கிற கொலஸ்ட்ரால் உன் உடம்புல தானே இருக்கு, அதுதான் சொன்னேன்.
யோ, நீ வேற படுத்தாத, வாய முடியா.
அக்கா உடம்புக்கு ஆம்பளை இருக்குல்ல, அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட்டு வரீங்க. கொஞ்சம் எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுங்க, அப்பதான் நம்ம உடம்பு நல்லா இருக்கும்.
தம்பி, எனக்கு ஒண்ணு இல்லைன்னா நல்லா இருக்கேன். அது வேற ஒண்ணு இல்ல, கொஞ்ச நேரம் படுத்தா எல்லாம் சரியா போயிடும். நீங்க ஹாப்பியா காப்பி குடிங்க, நான் போய் கொஞ்ச நேரம் உள்ள படுத்துக்கிறேன்.
ஆ சரிக்கா.
ஒரு நிமிஷம் அண்ணியாரே, ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். இப்படி உடனே போறேன்னு சொல்றீங்க, இருங்க. அது எனக்கு உடம்பு முடியல, எது வந்தாலும் அப்புறம் பேசிக்கலாமே.
சரோஜா, அக்காக்கு தான் உடம்பு முடியலன்னு சொல்றாங்களே, அவங்க போகட்டு விடு. எதுவா இருந்தாலும் எங்க கூட சொல்லு.
என்ன கிடைக்க, சாப்பிடும் போதும் சரி, டீ குடிக்கும் போதும் சரி, நம்ம எல்லாரும் ஒண்ணா தானே உட்கார்ந்து இருந்திருக்கோம். ஒரு விஷயம் பேசும்போது வீட்ல எல்லாரும் ஒண்ணா உட்கார்ந்து பேசி எது சரி தப்புன்னு முடிவு எடுக்கணும்னு சொல்லியிருக்கீங்களா? அப்படி இருக்கும்போது அவங்கள விட்டுட்டு சொன்னோம்னா அப்புறம் அவங்க என்ன நினைப்பாவோ? பெரியவங்க வேற, இந்த வீட்டுக்கு பெரிய ஆளு, அப்புறம் என் மாதிரி நமக்கு மதிப்பு மரியாதை கொடுக்கல, புதுசா கல்யாணம் ஆயிட்டு வந்தவன் இப்போ நமக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான்னு சொல்லுவாங்க. அதுல வேண்டாங்க, அவங்களே இருக்கட்டும். உண்மையை சொல்லப்போனா முக்கியமா அவங்க தான் இருக்கணும். ஐயோ போச்சு, இந்த விஷயத்தை பத்தி தான் சொல்ல போறா போல இருக்கே. பரவாயில்லையே, முதல் முறையா வாழ்க்கையிலேயே என்னைய பார்த்து ஒரு ஆடு பயப்படுது. இதுவும் நல்லதா இருக்கு. இப்பவே இந்த உண்மையை நம்ம போட்டு உடைச்சிட்டோம்னா அப்ப இதுல ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. கொஞ்ச நாளைக்கு இதை ஆட்டி வைப்போம், அதுக்கப்புறமாட்டிக்கு அத்தனை பேர்கிட்ட உண்மையை சொல்லுவோம். இப்பவே மனசுல பீதியா ஓடிட்டு இருக்கோம்னு நினைக்கேன், நான் உண்மையை தான் சொல்ல போறேன்னு. பாவ பைத்தியக்காரி, இதை கொஞ்ச நாளைக்கு படாது பாடுபடுத்தணும். என்னை எவ்வளவு பாடுபடுத்துச்சு, அப்ப இதுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டணும்ல.
சரி சொல்லு சரோஜா, என்ன விஷயம்?
சொல்லுப்பா தங்கச்சி, என்ன விஷயம்?
உண்மையை தெரிஞ்சதுல இந்த வீட்டுல இருக்கிற அத்தனை பேரும் ரொம்ப ஆர்வமா இருக்காங்களே. ஐயோ கடவுளே, நீ தான் போயிட்டு காப்பாத்தணும். போச்சு, இன்னைக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, என் கதை அம்பிட்டுதியா. அது அது வந்து அது வேற ஒண்ணும் இல்லைங்க, தாலி பிரிச்சு கோக்கறத பத்தி அப்பா பேசணும்னு சொன்னாவோ. இந்த வீட்டோட பெரிய ஆளு அண்ணி, அவங்க கிட்ட தானே பேசணும். ஆனா அவங்க நம்பர் தான் அப்பா கிட்ட இல்லையா. அதனால நீ போன் போட்டு குடுமா, நான் அவங்க கிட்ட பேசுறேன், இல்லாட்டி அவங்க நம்பர் கொடு, நான் அவங்களுக்கு போன் போட்டு பேசுறேன்னு அப்பா சொல்லியிருக்காரு. அதனால அண்ணா நம்பர்ல இருந்து வந்தா போன் எடுக்காம விட்டுறாதீங்க அண்ணி, அது எங்க அப்பாவா தான் இருக்கும். தாலி பிரிச்சு கோக்குறதா? சை, நான் கூட என்னமோ நினைச்சு பயந்துல போயிட்டேன். அதுக்கு என்னமா, எடுக்கிறேன் எடுக்கிறேன். மாமா யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க, பொம்பளை விஷயம்ல அவங்க கிட்ட பேசினாதான் சரியா இருக்கும்னு. அதனாலதான் அப்பாவும் அம்மாவும் அவங்க கிட்ட பேசுற சொன்னாவோ. என்னங்க, அதனால தான் அப்பாவும் அம்மாவும் உங்ககிட்ட கூட இதை பத்தி பேசல, தப்பா நினைச்சாதீங்க.
இதுல தப்பா நினைக்க என்ன சரோஜா இருக்கு? நீ சொன்ன மாதிரி இது பொம்பளைங்க விஷயம் தானே, அவங்களே பேசி முடிவு பண்ணிக்கிட்டோம். என்னைக்கு வரணும் ஃபங்க்ஷன் வைக்கணும்னு சொல்றாங்களோ அன்னைக்கு பார்த்து பேசினா போச்சு.
சரிங்க, அப்ப நான் அப்பாவை அன்னைக்கு போன் பண்ணி பேச சொல்லிக்கிறேன். அண்ணி, அண்ணா ஊர்ல இருந்து போன் வந்தா அது எங்க அப்பா தான், எடுத்து பேசுங்க. அதுக்கு என்ன பேசுறேன், இப்ப நான் போலாம்ல? போங்க போங்க. என்ன இது அதிசயம், எல்லா உண்மையும் தெரிஞ்சிருந்த வீட்டுல யார்கிட்ட சொல்லாம விட்டுருக்காளே, என்ன காரணம் தெரியலையே. எது எப்படி இப்ப நாம தப்பிச்சோம்ல, எதுக்கு பயன்படுத்தியா? பரவாயில்லையே, என்னைய பார்த்து ஒரு ஆடு பயந்துகிட்டே ஓடுதே. இந்த சரோஜாவை சாதாரணமா எடை பிடிச்சு போல. சரோஜானா சாதாரண ஆள் கிடையாது, சாமர்த்தியமான ஆளுன்னு இந்த அன்னைக்கு நல்லா தெரியணும். பண்ணி.
எப்பா குமாரே.
என்னம்மா?
அடே இங்க பாட்டா, இப்ப நம்ம நகை கடைக்கு போய் நகை எடுத்தோம்ல, இந்த விஷயத்தை எக்காந்து கொண்டோம் வீட்டுல யாருக்கிட்டையும் சொல்லாதே.
ஏமா ஏன் வீட்டுல சொன்னா என்ன?
ஐயோ ஏன்டா இப்படி பண்ற? சொல்லாத செய்யாதனா ஏன் எதுக்குன்னு கேட்கணுமா? இந்த பாரு, உன் பொண்டாட்டிக்கு சர்ப்ரைஸா கொடுக்கணுன்றதுக்காண்டி தான் நான் அம்மா வந்து சொல்ல வேண்டாம்னு சொல்றேன்.
சர்ப்ரைஸா? என்னம்மா?
ஆமாண்டே, தாலி சரடு போட பண்றது விஷயத்தை நான் யார்ட்டுமே சொல்லல. நான் உன்கிட்ட கூட சொல்லாம தான் இருந்திருப்பேன். இருந்தாலும் சரி, நகை வாங்கிட்டு வரோம் 5 பவுனு, வர வழியில ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்து போச்சுன்னா என்ன பண்றது? அதனால தான் ஒரு ஆம்பளை துணை வேணும்னே உன்னை கூட்டிட்டு போன பாத்துக்க. உன் பொண்டாட்டிக்கு ஆச்சிக்கு யாருக்கிட்டையும் சொல்லாத, பேசாம அமைதியா இரு. நாளைக்கு சபையில வச்சு இந்த தாலி சரடு எடுத்து வைக்கும் போது உன் பொண்டாட்டியும் மத்தவங்களை சர்ப்ரைஸா சந்தோஷப்படுவாங்க பாத்துக்க.
ஏமா உண்மையிலே சொல்ற, நீ வேற லெவல்மா. சர்ப்ரைஸ் உண்மையே சொல்ல போனா ஒரு புருஷன் இருந்துகிட்டு பொண்டாட்டிக்காரிக்கு நான் தான் எல்லா சர்ப்ரைஸும் பண்ணணும். ஆனா நீயே எல்லாத்தையும் பண்றியம்மா. ஏமா நீ வேற லெவலுமா, போமா.
அப்படிலாம் இல்லட்டா, தாய் தகப்பன் இல்லாத பொண்ணு, அதுக்கும் நாலு இடத்துக்கு போகணும், நல்ல துணியை போடணும், நகை நட்டு வாங்கி போடணும், இப்படி நடக்கணும் அப்படி செய்யணும்னு அதுக்கும் மனசுக்குள்ள ஆசை கலந்துக்கும். ஆனா அது என்ன பண்ணும், இத்தனை நாள் அம்புட்டு நாளும் என் மனசுக்குள்ளேயே பொத்தி வச்சிருக்கோம், யார்கிட்டையும் சொல்லாம கிடக்கு. இப்ப போய் நம்ம யார்ட்டாச்சும் கேட்டோம்னு வச்சுக்க, அது எதுவுமே இல்லைன்னு தான் சொல்லும். ஆனா அது மனசுக்குள்ள கண்டிப்பா ஆசைலாம் இருந்துக்கும்ல. நானும் தாய் தகப்பன் இல்லாமத்தே வளர்ந்தேன் பாத்துக்கே. எனக்கு அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கு நல்லாவே தெரியும். நல்ல துணியை உடுத்த மாட்டோமானே அவ்வளவு ஏக்கமா இருந்திருக்கும். அதெல்லாம் அந்த காலம் பாத்துக்க. இந்த புள்ள சந்தோஷமா இருக்கணும்ல, அதுக்காக தான் அம்மா இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வாங்கி தரேன் பாத்துக்க. யாருக்கிட்டையும் எதுவும் சொல்லாத, சரியா?
சரிம்மா.
சரி, நீ வீட்டுக்கு போ, அந்த நகைப்பொடி என்கிட்ட கொடு, நான் கொண்டு போய் வீட்டுல வச்சு பூஜை ரூம்ல பூஜை பண்ணி நாளைக்கே கொண்டு வரேன், சரியா?
சரிம்மா.
இந்த பாரு, எங்க போறீங்க வரீங்கன்னு கேட்டாங்கன்னா மளிகை சாமான் வாங்க அம்மா கூட்டிட்டு போனாவோ, வாங்கி வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேன்னு சொல்லு. அதோட நிப்பாட்டிக்க, வேற எதுவும் பேசிக்காத.
சரிம்மா.
சரி, நான் போறேனே.
எப்பா எங்க அம்மாவை நினைக்கும் போது ஒவ்வொரு தரமும் புள்ள இருக்குது. என் பொண்டாட்டிக்கு எவ்வளவு சர்ப்ரைஸ். நான் பேசாம பொண்ணா பிறந்துக்கலாமோ, பையனா பிறந்துட்டேன், பாத்துக்கலாம்.